வெற்றிகரமான சத்தியம். புதிய பூமி, டிசம்பர் பத்தொன்பது. தொடக்கூடிய யதார்த்தம். அவருடைய வாக்குத்தத்தத்தின்படியே நீதி வாசமாயிருக்கும் புதிய வானங்களும் புதிய பூமியும் உண்டாகுமென்று காத்திருக்கிறோம். இரண்டு பேதுரு மூன்று பதிமூன்று. ஒரு அழகான கோடைக்கால காலை நேரத்தில் ஹிரோஷிமாவில் தெருவில் நடந்து செல்வதை கற்பனை செய்து பாருங்கள். மேலே ஒரு தனி விமானத்தின் சத்தம் கேட்கிறது. திடீரென்று ஒரு வெளிச்சம் பரவுகிறது. அதைத் தொடர்ந்து ஒரு பெரிய குண்டு வெடிப்பு கேட்கிறது. கட்டிடங்கள் இடிந்து விழுகின்றன. இது ஒரு மெய்நிகர் காணொளி. ஜப்பானிய உயர்நிலை பள்ளி மாணவர்களின் குழு அங்கே வீசப்பட்ட அணுகுண்டின் விளைவை காட்டுகிற இந்த மெய்நிகர் காணொளியை உருவாக்கியது. செவிப்புலன், காட்சி, பிற தூண்டுதல்களை ஒருங்கிணைத்து கணினியால் உருவாக்கப்பட்டது. ஒலி வாங்கி திரைக்கருவியை கண்ணிலும் காதிலும் அணிந்து பலவித மெய்நிகர் காட்சிகளை பார்ப்பார்கள். விளையாட்டு முப்பரிமாண திரைப்படம், மருத்துவம், கல்வி, இராணுவம், ஓட்டுநர் பயிற்சி ஆகியவற்றிலும் இக்கருவி பயன்படுகிறது. இவற்றில் தொட்டு உணர எதுவும் இருக்காது. பரலோகம் என்பதிலும் நாம் தொட்டு பார்க்க எதுவும் இருக்காது என்று நம்புகிறவர்கள் இருக்கிறார்கள். மறுமை பற்றிய ஒரு தவறான படம் ஊடகங்களில் இருக்கிறது. புனிதர்கள் மேகங்களில் மிதப்பதாகவும் வீணை வாசிப்பதாகவும் சித்தரிக்கிறார்கள். ஆனால் யோவான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் பார்த்தார். வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று ஒன்று. புதிய பூமி என்பதால் அது நம் பூமியைப் போன்ற ஓர் உலகம். ஆனால் பாவம் இல்லை. உண்மையான மரங்கள், புல் பூண்டுகள், விலங்குகள், மீன்கள், பறவைகள், நீர், வானம், மனிதர்கள் போன்றவற்றை படைத்து அதை நல்லது என்று அழைத்தார். ஆதியாகமம் ஒன்று மூன்று ஒன்பது பனிரெண்டு பதினெட்டு. இது ஆதாம் ஏவாளுக்கு ஒரு மெய்நிகர் சூழல் அல்ல. தேவன் பாவத்தை அழித்து புதிய பூமியை உருவாக்கும் போது பாவம் நம் உலகை கறைப்படுத்துவதற்கு முன்பு இருந்த அசல் நிலைக்கு மீண்டும் உலகம் வந்துவிடும். பூமியும் அதிலுள்ள கிரியைகளும் எரிந்து அழிந்து போம். இரண்டு பேதுரு மூன்று பத்து. பிறகு தேவன் பூமியை மீண்டும் புதியதாக மாற்றுவார். இது நாம் என்றென்றும் தொட்டு உணரும் யதார்த்தம்.
செயலில் காட்டுங்கள். புதிதாக உருவாக்கப்பட்ட பூமியில் என்ன உறுதியான அனுபவத்தை நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள்? ஆழமான ஆராய்ச்சிக்கு ஏசாயா பதினொன்று ஆறு முதல் ஒன்பது வரை, இரண்டு பேதுரு மூன்று பத்து முதல் பதிமூன்று வரை, வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று ஒன்றிலிருந்து மூன்று முறை. ஆமீன்.